ஓம் குருகாந்தை சாய சத். மூட்டுக்களை காக்கும் முடக்கறுத்தான் சித்தருடைய பாடல். சூளை பிடிப்பு சொறி சிரங்கு வன்கரப்பான் காலை தொடுவாய்வுங் கண்மலங் சால கடக்கத்தான் ஓடி விடுங் காசினியை விட்டு முடக்கற்றான் அற்றானை மொழி என்கிறார். இந்த முடக்கத்தான் கீரை மக்களுக்காக எடுத்துச் சொல் என்கிறார். அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை பற்றி இங்கு நாம் சிந்திக்கின்றோம். அதாவது முடக்கத்தான் ஒரு கொடி இனம். தொற்றி படர்வதற்கு கம்பிகள் போன்ற அமைப்பில் சுருள்கள் காணப்படுகின்றன. தண்டுகளில் சிறு சிறு பூக்கள் உடையதாக காணப்படும். இவ் அரும்புகள் சேருமிடத்தில் மூன்று தொகுதி அமைப்புள்ள இலைகளை உடையது. இதன் காய்கள் மற்றும் வேர்களில் சல்போனின் என்னும் மருந்து பொருள் அடங்கியுள்ளது. இது உடல் பருமனையும் கீழ்வாதத்தையும் நீக்கும் தன்மையுடையதாக இருக்கிறது. இந்த கீரையை சமைக்கின்ற முறை: ஒன்று, முடக்கரத்தான் வேறு இலை முதலியவைகளை கஷாயம் செய்து வாதம் மூலம் நாள்பட்ட இருமல் போன்ற கோளாறுகளுக்கு கொடுக்கலாம். ரசம் என்பது பூண்டு, மிளகு, சீரகம் சேர்க்க வேண்டும் அன்பர்களே, புளி சேர்க்கக்கூடாது. முடக்கற்றானை கொடியோடு கொண்டு வந்து பொடியாக நறுக்கி கஷாயம் செய்தும் இக்கஷாயத்துடன் ஆமணக்கு எண்ணெயை கூட்டி கொடுக்க பேதியாகும். வயிற்றிலுள்ள வாத நீர், பித்த நீர் வெளிப்படுவதுடன் தேக ஆரோக்கியத்திற்கும் ஏற்றதாக அமையும். இது இரவு நேரத்தில் நீங்கள் உண்டீர்கள் என்றால் மிக சிறப்பாக இருக்கும். முடக்கத்தான் இரண்டு பிடி அரைக்கவும். இதனை தோசை மாவுடன் கலந்து தோசை, இட்லி, அடை போன்றவைகளை செய்து சாப்பிடலாம். இவ்வாறு சாப்பிட்டு வர மூட்டு வலிகளை குணப்படுத்தலாம், கட்டுப்படுத்தலாம். முடக்கற்றானை இரண்டு பிடி எடுத்து பொடி பொடியாக நறுக்கி நீர் விட்டு வேக வைக்கவும். பின் அந்த நீரை வடித்து எடுக்கவும். நெய், சீரகம், இஞ்சி, மிளகு, பூண்டு போன்றவை செய்து தாளிசம் செய்து சூப்பு தயாரிக்கவும். வாரத்தில் ஒரு நாள் ஒரு கப் சாப்பிட்டு வர தூய்மையாகி, அதாவது கழிவு மண்டலம் தூய்மையாகி சீரண மண்டலம் வலிமை பெற்று வாதத்தினுடைய குணத்தை சீராக்கி நம்மை அந்த பிடியிலிருந்து விடுவிக்கும். இன்னும் இதன் பயனை பெற சமையலில் பல விதங்களில் பயன்படுத்தலாம். உளுந்து, வெந்தயம், நெய் விட்டு வறுத்தும், தேங்காய் சேர்த்து விளக்கெண்ணெய் விட்டு வதக்கியும் முடக்கற்றானை துவையல் செய்து சாப்பிடலாம். மிளகு ரசம் வைத்து சாப்பிடலாம். அடையாக தட்டி சாப்பிடலாம். முடக்கற்றான் கசப்பு சுவையுள்ளதால் அதனை வேக வைத்து வடித்து விடுகிறார்கள். அது தவறு. அதிகமாக சத்துள்ள அந்த வடிநீரினில் இருக்கும். அதை கீழே கொட்டிவிடாமல் ரசமாகவோ சூப்பாகவோ செய்து பயன்படுத்துகின்ற பொழுது நம்முடைய உடம்பில் இருக்கக்கூடிய வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வாத நீர் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், குடலில் இருக்கின்ற கழிவு நீக்க பொருள்களுடைய அடைப்புகள், அதாவது அழற்சி என்று சொல்லுகின்ற அதற்கு அந்த அழற்சிகள் எல்லாம் தூய்மைப்படுத்தி குடல் பெருங்குடலிலிருந்து இரைப்பையிலிருந்து பெருங்குடல் மலக்குடல் வரை சு தூய்மையாக்கி அங்கே உறிஞ்சுகின்ற தன்மையை அதிகமாக்கி அது நம் உடலுக்கு ஏழு விதமான தாதுக்களை உற்பத்தி செய்வதற்கு உறுதுணையாக இருக்கும். இன்றைய விஞ்ஞானம், நவீன விஞ்ஞானம் என்ன சொல்கிறது என்றால், பெருங்குடலில் இருக்கக்கூடிய சில செல்கள் இரத்த உற்பத்தியை செய்கின்றன, இரத்த சிவப்பு அணுக்களை உற்பத்தியாகுவதாக விஞ்ஞானம் இன்று கண்டுபிடித்திருக்கிறது. அன்பர்களே, இந்த முடக்கரத்தான் இயற்கையாக நமக்கு கொடுத்திருக்கின்ற வரம்.
அந்த சிவகாந்த சக்தியாக இருக்கக்கூடிய அந்த பரம்பொருளானது ஜாதி, மதம், பேதம், உயர்வு, தாழ்வு என்று பாராமல் எல்லோருக்கும் சமமாக இருக்கக்கூடிய தன்மையில் தன்னை மலர்த்தி கொண்டிருக்கிறது, தன்னை தன்மாற்றம் செய்து கொண்டிருக்கிறது. இது மனிதனுக்காக பயன்படக்கூடியது. விலங்குகளுக்கும் சில விலங்குகளும் இதை உண்ணு உணவாக எடுத்துக்கொள்கின்றன. அவைகளெல்லாம் ஆரோக்கியம் பெறுகின்றது. நாம் வெந்ததையும் இன்று ஃபாஸ்ட் ஃபுட் என்ற பேரில் அதிகமான மசாலா உள்ள பொருள்களையும், அதாவது என்ன சொல்ல ஸ்பைசி ஃபுட்ஸ் என்று சொல்லக்கூடிய அதிகமான காரங்கள் உள்ளதை சாப்பிட்டு தன்னுடைய உயிரணுக்களை கொன்று தானும் ஆரோக்கியமில்லாமல் தன்னை சார்ந்தவரையும் குழப்பத்திலும் சிக்கலிலையும் ஏற்படுத்தி அவருக்கும் நம்மால் மன உளைச்சலை ஏற்படுத்துகின்றோம். இவைகளிலிருந்து நாம் விடைபெற வேண்டும் அன்பர்களே. சிந்தித்து செயல்படுவோம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், வளர்க பாரம்பரிய வைத்தியம். ஓம் குருகாந்த இசாய தத்சத்.